இயக்குனர் எஸ் சாம் இயக்கத்தில் எம் ஆர் மோஷன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படம் யோலோ. இப்படத்தில் புது நடிகர் நடிகைகள் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் இயக்குனர் அமீர், படவா கோபி, லொல்லு சபா ஜீவா மற்றும் சுப்பிரமணிய சிவா கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ப்ரொடியூசர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், I am producing opportunity அப்படின்னாரு. ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் அப்படின்னு வரும்பொழுதே நிறையா ரிஸ்க்கு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது அவரோட டைமென்ஷன் வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் வந்து இத்தனை பேருக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாத்துக்கும் மேலே ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு எண்ணம். இந்த படம் இப்போ பூஜை பார்த்தா இவ்வளோ யங்ஸ்டர்ஸு, அந்த ஒவ்வொரு யங்ஸ்டருக்குள்ளேயும் பெரிய பெரிய கனவு இருக்கும். பெருசாக சாதிக்கணும், பெருசாக நான் வந்து என்னை ப்ரூவ் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும், அவ்வளோ அவ்வளோ எண்ணங்களையும் கேரி பண்ணிவிட்டு ஒவ்வொரு யங்ஸ்டரும் உள்ளே வரும்போது அதை ஒரு ப்ரொடியூசர் யூகேயில் பிறந்து வளர்ந்து அங்கே டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ஒருத்தர் அங்கேருந்து இங்கே வந்து தயாரிக்கிறேன் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம அந்த ரிஸ்க்குங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சினிமா வழக்கமாக அதோட வியாபாரத்தில் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமென்ஷன் மாறிட்டு போயிட்டே இருக்கும். முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும். சமீப காலமாக என்ன ஆகிட்டு இருந்துச்சுன்னா, நிறைய படங்கள் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஹிந்தி பிஸ்னஸ்க்காக ஒரு படம் பண்ணுவாங்க. ஹிந்தி பட ஹிந்தி ஹிந்தி பிஸ்னஸோட ஃபுல் அமௌண்ட்டை வாங்கிட்டு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ஒரு படம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த படம் பண்ணால் இந்த ஜானர் பண்ணால் ஓடிடி போயிடும், சேட்டலைட் இந்த ஹீரோவுக்கு வந்து ஓடிடியில் பிஸ்னஸ் இருக்குது, இந்த ஹீரோவுக்கு வந்து சேட்டலைட்டில் பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு பிரித்து பார்த்தெல்லாம் படம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் முக்கியமாக இடையில கொஞ்சம் நம்ம தவறுனது, தேட்டருக்கு வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி படம் பண்ணுறதை விட சேட்டலைட்டுக்கும் ஓடிடிக்கும் ஹிந்தி பிஸ்னஸ்க்கும் படம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாச்சு. அப்புறம் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஓடிடி ஓடிடியோட ப்ரைஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து பதினஞ்சு கோடினா அடுத்தது அந்த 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 குறிப்பிட்ட ஹீரோ அல்லது டெக்னீஷியனோட சம்பளம் அந்த பதினஞ்சு கோடியில் போய் நிற்கும். இப்போது ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன ஆக வேண்டி இருந்துச்சுன்னா, இந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒரு ஒரு ஹீரோவுக்கு ஐம்பது கோடி சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அந்த ஐம்பது கோடி ஓடிடி விற்கிறதுக்கு போராடிட்டு இருப்பாங்க. இதனால் ப்ரொடியூசருக்கு வந்து எந்த விதமான பயனும் இல்லாத ஒரு கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இவங்க இந்த ஐம்பது கோடிக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு திருப்பி போய் இந்த ஐம்பது கோடியை ஓடிடியில் விற்று இவங்க கவர் ஆகிக்குவாங்க. மறுபடியும் எகைன் வந்து இந்த தேட்டர்கள்லேருந்து என்ன வருதோ இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இப்போ இந்த ஓடிடி சேட்டலைட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் இருக்குது. பெரிய லெவலில் அந்த அப்ரோச்சே வந்து மாறி போயிருக்கு. எகைன் இந்த சைக்கிள் எங்கே வந்து நிற்குதுன்னா, தேட்ரிக்கலில் ஆடியன்ஸை ஆடியன்ஸை திருப்திப்படுத்தி அது வெற்றி படமாச்சுன்னா அதுக்கு பிறகு வந்து அதை வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு ஓடிடியோட ஹெட் ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லி சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு பத்து படத்தை பார்த்து அதுலேருந்து ஒரு ஒரு படத்தை வந்து சூஸ் பண்ணி வாங்கி வச்சுட்டு இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படின்னெல்லாம் நான் பார்க்குறதுக்கு, தேட்டரில் வந்து இந்த படம் ஓடுச்சுன்னா நான் என்ன கொடுக்கணுமோ அதாட்டும் இன்னொரு மடங்கு காசு கொடுத்து கூட நாங்கள் வாங்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற லெவலில் அவங்களோட பிஸ்னஸ் மாறி இருக்கு. அந்த மாதிரியான காலகட்டத்தில் ரொம்ப கிளவரான மூவ் தான் தயாரிப்பாளர் பண்ணியிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட் யங்ஸ்டர்ஸ், கம்ப்ளீட் டெபு இவங்களோட ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை அவங்க வந்து அந்த கதையில் முழுமையாக நம்பி அவங்க நினச்சபடி வந்துச்சுன்னா, ரொம்ப ஆர்கனைஸ்டாக பேசினார். ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிகிட்டு இருந்தோம். இந்த ஃபில்ம் வந்து மொத்தம் தேர்ட்டி டூ டேஸாக தேர்ட்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் சிங்கிள் ஷெடியூலில் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஒரு ஒரு பர்டிகுலர் டேட் பர்டிகுலர் டேட்டில் சிங்கிள் ஷெடியூலில் நான் எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கேன். இந்த மந்த்தில் ஷூட்டிங் முடியும், அதற்கு அடுத்த இந்த மந்த்தில் ரிலீஸ் பண்ணணுங்கிற லெவலில் வந்து ஒரு விஷனோட இந்த படம் பண்ணுறாங்க. எல்லா யங்ஸ்டர்ஸும், தம்பி தேவ், பூர்ணேஷ், இப்போ தேவ் நம்ம வீட்டு பையன் மாதிரி கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் பெரிய கனவோட இந்த படத்தை எடுத்து வந்து பண்ணுறாங்க. நிச்சயமாக தேட்டருக்கு வரும். இத்தனை பேரோட கனவு, இத்தனை பேரோட ஆசை, இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளரோட பெரிய நம் நம்பிக்கை, நல்ல எண்ணம், இதெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். நிறைய புதியவர்கள் வர்றதுக்கான வழிவகுக்கும். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.